அன்பகம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்திருக்கின்றது. பத்து மணிக்கு பெய்ய தொடங்கிய மழை ஏறத்தாழ ஒரு இரண்டரை மணி நேரமாக தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் உரையாற்றி தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் கோவி லெனின் அவர்கள் மிக அழகாக முத்தமிழர் கலைஞர்களுடைய கவிதைகளை நம் முன்பு பாடியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இங்கே எல்லாரும் சொன்னது மாதிரிதான், நம்முடைய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி சொன்னது மாதிரி தான், ஒவ்வொருத்தரையும் பேச அழைக்கும் பொழுதெல்லாம் முத்தமிழர் கலைஞருக்கே ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குற மாதிரி அப்பப்போ அவருடைய கருத்துக்களை சொல்லிட்டு சொல்லிட்டு அவர் போய் அமர்ந்துகின்ற அந்த விதம். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கௌரவ இலக்கிய மன்றத்தினுடைய பொருளாளர் முனைவர் அண்ணன் குணசேகரன் அவர்கள், அவர் உரையாற்றும் பொழுது நம்முடைய இயக்கத்தை பற்றி, நம்முடைய இயக்கத்தினுடைய பெருமை பற்றியெல்லாம் அவர் பேசும் பொழுது, ஒரு இயக்கம் தொண்டர்களை எப்படி கொண்டாடுகின்றது என்று சொன்னால் ஒட்டுமொத்த உலகத்திலே அது திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்கின்ற ஒரு அழுத்தம் திருத்தம். இதை நான் எண்ணி பார்க்கின்றேன். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு கும்பகோணத்துக்கு வந்த நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கே முத்தமிழர் கலைஞருடைய கோட்டத்தை திறந்து வைப்பதற்கு முன்பாக ரத்தினம் என்கின்ற இயக்கத்தினுடைய தோழர் முதன் முதலாக கிளை கழகத்தை ஆரம்பித்த அந்த தோழருடைய சிலையை திறந்து வைத்து விட்டுத்தான் முத்தமிழர் கலைஞருடைய கோட்டத்தை அவர் திறந்து வைத்தார் என்று சொல்லும் பொழுது, ஒரு இயக்கம் தொண்டருக்கும் சிலை வைத்து பெருமைப்படுகிறது என்று சொன்னால் அது நம் இயக்கத்தை தவிர்த்து வேறு எந்த இயக்கம் இருந்துவிட முடியும் என்கின்ற வகையில் அண்ணன் குணசேகரனுடைய உரை அமர்ந்திருந்தது. உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது எழும்பூரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பரந்தாமன் அவர்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் தன்னால் என்ன செய்ய முடியும் என்கின்ற வகையில் இயக்கத்தினுடைய பெருமைகளை எல்லாம் தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி தலைவர் அவர்களை பற்றியெல்லாம் அவர் உரையாற்றுகின்ற அந்த பாங்கினை தமிழ்நாடு முழுவதும் நாம் கண்டு ரசித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற Tamil Kelvi என்னுடைய அன்பு சகோதரர் மூத்த பத்திரிகையாளர் Senthilvel அவர்கள், அவர் உரையாற்றும் போது உத்தரப்பிரதேசத்திலே நடந்த ஒரு நிகழ்வை இங்கே மிகவும் அந்த சோகம் துணிந்த தொனியில் அவர் உரையாற்றியதை நாம் பார்த்தோம். அங்கே கொடுக்கப்பட்ட நரபலி, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால இயக்கம் ஏன் இன்னும் தேவை, தந்தை பெரியாருடைய கொள்கையை கையில் ஏந்திருக்கின்ற இந்த இயக்கம் ஏன் தேவை என்று சொல்லும் பொழுது அவர் உரையாற்றிய அந்த தோணியில் கட்டை விரலை கேட்ட அந்த கூட்டம் இப்பொழுது கழுத்து வரைக்கும் வந்திருக்கின்றது என்றுதான் என்ன தோன்றுகின்றது. ஆக அதற்கு நாம் நம்முடைய குரலை இன்னும் அதிகமாக ஒழிக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். திராவிட இயக்கத்தினுடைய ஆய்வாளர் தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர் பேசும்பொழுது நாமளே பல நேரத்தில் பார்க்குறோம், டிபேட்ல எல்லாம் சளைக்காம அடிப்பார் மனுஷன். அவங்க என்ன சொன்னாலும் சரி தன்னோட கருத்தை பதிய வச்சுக்கிட்டே இருப்பார் அவர். ஆக அப்படி இன்றைக்கு அந்த சகோதரர் மிக அழகாக மிக தெளிவாக முத்தமிழர் கலைஞருடைய புகழை, பேரறிஞர் அண்ணாவுடைய புகழையெல்லாம் இங்கே அவர் எடுத்துரைத்திருக்கின்ற அந்த பாங்கினை பார்க்கும் பொழுது உள்ளபடியே பல பீரங்கிகள் தயாராகி இருக்கின்றது. அந்த பீரங்கியில் முதல் பீரங்கியாக சூர்யா கிருஷ்ணமூர்த்தி விளங்குகிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை. நன்றி உரையாற்றிருக்கின்ற கௌரா ராஜசேகரன், கௌரா ராஜசேகரன் என்று அழைப்பதா அல்லது திராவிட சேகரன் என்று அழைப்பதா என்று தெரியவில்லை. அப்படி தொடர்ந்து நம்முடைய இயக்கத்தினுடைய கொள்கைகள்லாம் பறைசாற்றுகின்ற அளவிற்கு இன்றைக்கு அதை கொண்டு செல்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அவருக்கும் அவருடைய பதிப்பகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இந்த அன்பகம் முழுவதையும் ஆக்கிரமித்திருக்கிறது எதுவென்று சொன்னால் ஆயிரம் விளக்கு தான். ஆயிரம் விளக்கு இந்த அன்பகத்தை ஆக்கிரமிப்பதிலே ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஏனென்றால் பழைய ஆயிரம் விளக்கு தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களையும் எங்களுடைய இளைஞரணி செயலாளர்களையும் வணங்குகின்றேன். இங்கே மூன்று தொகுதிகளாக முத்தமிழர் கலைஞருடைய கவிதை மழை புத்தகத்தை மூன்று தொகுதிக்கு மாவட்ட கழக செயலாளர் இருக்கின்ற இந்த anbil mahesh பொய்யாமொழியை வைத்து நீங்கள் வெளியீடு செய்திருக்கின்றீர்கள். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் ஆண்டவர் நமது கோபாலபுரத்து ஆண்டவர். ஆக அவருடைய கவிதை மழை, அதுவும் குறிப்பாக அண்ணன் லெனின் அண்ணன் சொன்னது போல நாட்டுடைமையாக்கப்பட்டு நடைபெறுகின்ற முதல் நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுது நாம் அனைவருமே அந்த வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றோம் என்கின்ற பெருமையோடு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொன்னால் இது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி புத்தகத்தை கொடுத்துருவாங்க, அதை படிங்கன்னு சொல்லுவாங்க. இவர் கொடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான். ஆனால் அந்த புத்தகத்தை வாங்கும் பொழுது ஒரு அடைமழை பொழியும் பொழுது இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி எங்களை அறியாமல் எங்களை தொத்தி கொண்டது என்று தான் நான் சொல்வேன். அப்படி அதை தொகுத்து வழங்குகின்ற முயற்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற கௌரா ராஜசேகரன் அவர்களுக்கு முதலில் ஒரு அமைச்சராக மட்டுமல்ல, இயக்கத்தினுடைய தொண்டன் என்கிற முறையிலே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தந்தை பெரியாரிடம் இலக்கியம் என்றால் என்ன என்று கேட்கும்பொழுது பெரியார் சொல்வாராம் பதில், இலக்கியம் என்றால் மனித உயிர் வாழ்வதற்கான செய்திகளை சொல்வது மட்டுமல்ல, மனித சமுதாயம் வளர்ச்சி பெறுவதற்கான செய்தியை தரக்கூடியதாக இருப்பதுதான் சரியான நல்ல இலக்கமா இலக்கியமாக இருக்கும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஆக அதையும் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற கவிதை நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய வழியில் வந்த அவர் பல நேரங்களில் இது போன்ற கருத்துக்களை, பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை எடுத்து சொல்வதில் வல்லவராக அதை தொடர்ந்து செய்தவராக இருந்தவர் முத்தமிழர் கலைஞர்.
சிந்தித்து பார்ப்பவர்களெல்லாம் நல்ல ஒரு பேச்சாளர்களாக வரலாம். சிந்திப்போம், அதை செயலாற்றுகின்ற வகையில் பேச்சாற்றலுக்கு நாம் முக்கியத்துவம் வழங்குவோம். ஆனால் வெறும் சிந்திச்சு பேசுறது மட்டுமே கவிதையாகிவிட முடியாது. சிந்திக்க வேண்டும், அதை மனதார நெகிழ்ந்து உணர வேண்டும். அப்படி உணரும் பொழுதுதான் ஒரு நல்ல கவிதை பிறக்கும் என்று சொல்வார்கள். நல்ல கவிதை என்று வரும்பொழுது அந்த கவிதையில் மக்களுக்கான பல்வேறு நல்ல செய்திகள் அடங்கிட வேண்டும். அந்த செய்திகள் மூலமாக மக்களுக்கான பல்வேறு நல்ல கருத்துக்கள் வழங்கிட வேண்டும். அப்படி வழங்கும் பொழுதுதான் அந்த கவிதை முழுமையடைந்த ஒரு பாராட்டுக்கு உரிய கவிதையாக இருக்கும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆக அப்படி முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சிந்தித்தார், கவிதை எழுதினார், சுவைப்பட எழுதினார், மக்களுக்கான கருத்துக்களை வழங்கினார், பயனுள்ள செய்திகளை தந்தார். அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தனால்தான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய எழுத்தால் கட்டி போட்ட ஒரு தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார். anbil mahesh பொய்யாமொழி பேசப் போகிறான் என்று சொன்னவுடன் இவன் பசுமாட்டை பற்றி பேசப் போகிறானா அல்லது கட்டப்பட்ட அந்த மரத்தை பற்றி பேசப் போகிறானா என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பசுமாட்டுக்கும் மரத்திற்கும் இடையில் இருக்கின்ற கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கயிறை பற்றி தான் நான் பேச இருக்கின்றேன். அதுதான் எங்களை பேச வைக்கிறது என்கின்ற அந்த பெருமை மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குமே உண்டு. இங்கே உரையாற்றி இருக்கின்றவர்களெல்லாம் சொல்லும் பொழுது, குறிப்பாக நம்முடைய அன்பு சகோதரர் SenthilVel அவர்கள் சொல்லும் பொழுது இனமான பேராசிரியர்களை பற்றி சொன்னார். இனமான பேராசிரியர்களும் கலைஞரும் கவிதையும் என்கின்ற முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய அந்த திறனாய்வு செய்து அதை எழுதும் பொழுது அவர் சொல்கிறார், ஒரு கவிஞன் எப்பொழுது பிறக்கிறான் என்று சொன்னால் தன்னுடைய இலக்குகளையும் தன்னுடைய இலக்கிய நயங்களையும் தன்னுடைய லட்சியங்களையும் எப்பொழுது அவன் உள்வாங்குகிறானோ அப்பொழுதே அவன் ஒரு நல்ல கவிஞனாக பிறக்கிறான் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கின்றார். நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்படி கவிஞராக வந்தார் என்று சொன்னால் அவருக்கான இலக்குகளையும் சொல்லியிருக்கிறார், இலக்கியங்களையும் சொல்லியிருக்கிறார், லட்சியங்களையும் சொல்லியிருக்கின்றார். அதனால் தான் சொல்கின்றேன், முத்தமிழர் கலைஞர் போன்ற ஒரு கவிஞரை நான் பார்த்ததில்லை என்று அவர் திறனாய்வு எழுதுகின்றார். இப்படி இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு, இன்னைக்கு நம்முடைய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி போன்ற இளைஞர் சமுதாயம்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த ஓல்டு ட்ரெடிஷ்னல் ரிதம் என்று சொல்வார்கள், அதே போன்று மாடர்ன் ஆஃப் நியூ ட்ரெடிஷன் என்று சொல்வார்கள். அது பழங்காலத்தில் இருக்கின்ற மரபு வருகின்ற ஒத்திசைவு போன்றிருக்கின்ற கவிதைகளாக இருந்தாலும் சரி, நவீன காலத்தில் வருகின்ற ஒத்திசைவு கொண்டிருக்கின்ற அந்த கவிதைகளாக இருந்தாலும், இதில் அனைத்திலுமே தேர்ச்சி பெற்றவராக இருந்தவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் என்று பல்வேறு அறிஞர்கள் எடுத்து சொல்கிறார்கள். உண்மைதான், தன்னுடைய கொள்கை பிடிப்பால் இன்றைக்கும் அதை நவீன கவிதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பழங்காலம் இலக்கியங்கள் சார்ந்திருப்பதாக இருந்தாலும் சரி, அதை இரண்டையும் நன்றாக கையாண்டவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் என்கின்ற பெருமை பெற்றிருக்கின்றோம் நாம் ஒவ்வொருவருமே.
குறிப்பாக கவியரங்கம் என்று வரும்பொழுது அவர் பல கவிதைகள் எழுதியிருக்கின்றார், பல பத்திரிகைகளுக்கு தன்னுடைய கவிதையை அவர் பிரசுரம் செய்திருக்கின்றார், பல பத்திரிகைகள் அவர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொன்னாலும் முதன் முதலாக ஒரு கவியரங்கத்தை அவர் தலைமையேற்று நடத்தியது எதுவென்று சொன்னால் எங்களுடைய திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு அந்த திருச்சி வானொலி நடத்திய அந்த கவியரங்கத்தில் தான். அதனால்தான் கலைஞர் அவர்கள் எப்போதுமே சொல்ல, முதன் முதலாக ஒரு கவியரங்கத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் எனக்கு வழங்கியது எதுவென்று சொன்னால் திருச்சியை சார்ந்திருக்கின்ற இந்த வானொலி என்கின்ற அந்த பெருமை எங்களுடைய திருச்சி மாவட்டத்திற்கு என்றைக்குமே உண்டு. ஆக அப்படி முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய இந்த கவிதை மலையை பற்றி ஒவ்வொருவரும் அதில் புத்தகத்தில் இருக்கின்ற கவிதைகளை பற்றியெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். நானும் நேரம் கடந்து கொண்டிருக்கின்றது, அதை நானும் புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும் இங்கே வருகை தந்திருக்கிற நீங்கள் தவறாமல் அந்த புத்தகத்தை வாங்குங்கள். ஒவ்வொரு முறையும் முத்தமிழர் கலைஞர் அவர் எந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த கவிதைகள்லாம் எழுதியிருப்பார் என்பதை உற்று நோக்குங்கள். இன்றைக்கு பவழ விழா காண இருக்கின்றோம். இது முடிந்த பிறகு எல்லாம் மாலை நாம் காஞ்சிபுரம் நோக்கி நாம் செல்ல இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நான் நம்முடைய மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டியது ஒன்றுதான். கோவையில் என்ன பேசும் பொழுது யாராவது பேரறிஞர் அண்ணாவை பார்த்துருக்கோம்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பேர் தான் கை தூக்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்முடைய மனக்கண்ணை நாம் இப்படி நாம் வைத்துக் கொள்வோம். இப்பொழுதும் ஈரோட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுட்டு இங்கே நடக்கிறாருன்னு மனசுல நீங்க வச்சுக்கோங்க. அவர் அங்கேருந்து ஃபோன் பண்றாரு, இங்கே நுங்கம்பாக்கத்தான்னு பேரறிஞர் அண்ணா ஃபோன் எடுக்கிறாரு, அண்ணாவோட அவர் உரையாட்டுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அண்ணா இங்கே அடுத்தபடியாக இங்கே அவருடைய உயிர் தம்பியாக இருக்கின்ற முத்தமிழர் கலைஞருக்கு கோபாலபுரத்துக்கு ஃபோன் அடிச்சு, இப்போதான்ப்பா தந்தை பெரியார் பேசினாரு, இந்த இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கான் சமூகத்துல, இதை நம்ம எப்படி தீர்த்து வைக்கலாம், நீ ஒரு கட்டுரை எழுது, நான் ஒன்று எழுதுறேன், நீ முரசுல வெளியிடு, நான் நம்முடைய திராவிட நாடை நான் வெளியிடுறேன், இது மக்களுக்கெல்லாம் கொண்டு சென்று இப்படி உரையாட்டுகிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க இப்போ உங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசுறாங்க. சரி, நமக்கான வாய்ப்பு இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்திரந்தன் சாலையில் இருக்கின்ற நம்ம தம்பிக்கிட்ட போயிடுச்சு. நம்முடைய தம்பிக்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லி உடனடியாக இதெல்லாம் நம்ம செய்கின்ற பணியெல்லாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டா எப்படி இருக்கும், உடனே தம்பிக்கு ஒரு போனை போடு அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட இந்த மூவரின் உருவமாக நமக்கு இருக்கின்ற ஒரு கையிருப்பாக, திராவிட கையிருப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கின்றார். சட்டமன்றத்திலே பல்வேறு அறிவிப்புகள் வரும்பொழுதெல்லாம் நாங்கள் நெகிழ்ந்து போவோம். நான் கூட சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்லுவேன், நான் ஒரு பால் சிக்ஸ் அடிச்சா பரவாயில்ல, போடுற எல்லா பாலையும் இப்படி சிக்ஸ் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிக்காரங்க வேற என்னதான் வேலை இருக்கின்ற போகுது என்று கூட நான் சொல்வேன். அது நான் மிகவும் நெகிழ்ந்தது என்று சொன்னால் பல்வேறு திட்டங்களை, பல்வேறு ஒரு சீரமைப்புகள் நம்ம கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நான் இன்றைக்கும் நெகிழ்ந்து பார்ப்பது எது என்று சொன்னால், அவர் ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாரு. அதாவது ஈழத்திலேருந்து வந்திருக்கின்ற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள்லாம் அவங்க வந்து அகதிகள் முகாம்னு சொல்லாதீங்க, அது மறுவாழ்வு மையம்னு சொல்லுங்க என்று சொன்னது மட்டுமல்ல, நம்முடைய சட்டமன்ற வரலாற்றிலே அந்த மறுவாழ்வு மையத்தெல்லாம் சீரமைப்பதற்காக முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் நான் ஒதுக்குகிறேன் என்று சொன்னார். பார்த்தீங்களா?
அங்கதான் நிற்கிறார் முத்தமிழர் கலைஞருடைய வாரிசாக நம்முடைய தலைவர். இன்னும் என்னால் அது மறக்க முடியாத ஒரு அறிவிப்பாக நான் பார்க்கின்றேன். அப்படி இன்றைக்கு எல்லோரும் இந்த கவிதை மலையை பற்றி பேசும் என்று சொன்னால் ஒவ்வொரு நம்முடைய செழியன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு தொண்டனும் முத்தமிழர் கலைஞருடைய கவிதையை பாடுவான். என்ன கவிதை தெரியுமா பாடுவான்? ஐந்து வார்த்தைகள் கொண்டிருக்கின்ற அந்த கவிதைகள் தான் என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளே. முத்தமிழர் கலைஞர் என்று சொன்னாலே நமக்கு வருகின்ற கவிதையே அந்த கவிதையாகத்தான் இருக்கும். ஆக அந்த கவிதையோடு சேர்த்து வருகை தந்திருக்கின்ற இந்த அரங்கத்தில் கூடியிருக்கின்ற உங்கள் அனைவரையும், குறிப்பாக இந்த நல்ல நிகழ்வில் என்னையும் அழைத்து பெருமைப்படுத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.